Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் விளாகெல்லாம் பார்க்க போகிறதில்ல, நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு யூடியூப்லேருந்து சேல்ரி வந்துருச்சு. எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்படி இந்த யூடியூப்குள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டிக்டாக்ல இருந்தேன். டிக்டாக்ல இருந்தப்போ பார்த்தீங்கன்னா, எனக்கும் சில பேரெல்லாம் வீடியோஸ் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ஆசையாக இருந்துச்சு, நம்மளும் வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டெல்லாம் கேட்டால் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஏதோ அப்போது கொஞ்சம் ரொம்ப பயமாக இருந்தது. டிக்டாக்ல வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருந்தது. பப்ளிக் ஆச்சுன்னா பெரிய இஷ்யூ ஆகிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால நான் கொஞ்சம் பயந்து பயந்தே நான் வந்து வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்தேன். வீடியோஸ் போட்டாலுமே ப்ரைவேட் பண்ணி வச்சுப்பேன், பப்ளிக் பண்ண மாட்டேன், அப்படி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட். அது என்ன ஷாக் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிக்டாக்கை பிளான் பண்ணிட்டாங்க. சரிங்களா? பிளான் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னடா இப்படி போச்சே நம்ம அதான். அதுலேயே பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க டிக்டாக்ல. சம்பிருத்தி சசிங்கிற ஐடி அது. 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஐயோ 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அதுக்கப்புறம் மோஜி ஆப்பு கூட வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நம்ம மோஜி ஆப்பில் வீடியோ போடுவாமே அப்படின்னு சொல்லிட்டு மோஜி ஆப்பில் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு மோஜி ஆப்லேயும் நான் ஐடி ஓப்பன் பண்ணி மோஜி ஆப்பில் சும்மா ஜஸ்ட் டைம் பாஸ்க்காக தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதுவே பொழப்பாலாம் நான் பண்ணலை. அதுக்கப்புறம் சரி மோஜிலையும் ஓரளவுக்கு ரீச் கிடச்சிது. அப்புறம் சில பேர் சொன்னாங்க, நீங்கள் வீடியோஸ்லாம் நல்லா தானே பண்ணுறீங்க, பேசாமல் YouTube channel ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொரோனா டைம் சொன்னாங்க. எனக்கெல்லாம் அது தேவையில்லாத விஷயம், அதனால நிறைய பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி பையன் அவன் தான் சொன்னான், அக்கா நீ YouTube சேனலை ஓப்பன் பண்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில வீடியோலாம் நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் டைரெக்டாக வீடியோ போடல, குட்டீஸுங்களை வச்சு தான் நான் வீடியோ போட்டேன். பாப்பாங்க 2 பேரை வச்சு தான் அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அவங்க ஸ்கூல் போகிற வரைக்கும் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ ஹாலிடே இல்லையா, மே மாதம் லீவுங்கிறதுனால அப்போ ஹாலிடேவாக இருந்தப்போ பாப்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டாங்க. பாப்பாங்க ஸ்கூலுக்கு ரீ ஓப்பன் போனதுக்கப்புறம் வீடியோஸு நான் 1 வீக்கே போடல. அப்போ ஓரளவுக்கு ரீச்சும் கிடைச்சிது. நம்ம பாப்பாங்களை வச்சு போடும்போது 500 வியூவர்ஸ் அந்த மாதிரி 200 300லாம் ஆரம்பத்தில் அப்படி தான் போகும் இல்லையா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் சடனாக பாப்பாங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் நான் வீடியோ போடாமல் விட்டதுனால சடனாக வந்து வியூவர்ஸே போகலை. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நான் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டேன் ஏன் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து யூடியூப்குள்ளே வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும், வியூவர்ஸ் போதோ இல்லையோ வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய ஃபேஸை வந்து இந்த யூடியூப்குள்ளே ரிவீல் பண்ண ஆரம்பித்தேன். நானே வீடியோ போட ஆரம்பித்தேன்.
என்ன வீடியோ போட்டேன் அப்படின்னா, காமெடி போட்டேன், சாங்ஸ் போட்டேன். ஃபஸ்ட்டு சாங்ஸ் தான் போட்டேன். அதுக்கப்புறம் சமையல் வீடியோ போட்டேன். சமையல் வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் காமெடியே போட்டால் நிறைய வியூவர்ஸ்லாம் போயிருந்துச்சு. நம்மளும் காமெடி பண்ணால் வியூவர்ஸ் நிறைய போகுமே அப்படிங்கிறதுக்காக காமெடியும் பண்ணேன். அதுலேயும் வியூவர்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் எதுக்காக யூடியூப்குள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டைம் சாட்டர்டே அப்பாவை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலுக்கு போயிருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் சாட்டர்டே ஆனால் அங்கே கோயிலில் இருக்கிற வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற பழக்கம் எனக்கு இருக்கும். நம்ம வந்து அப்போ திருப்பூரில் இருந்தோம் இல்லையா, அப்போ ஒரு வயசான தாத்தா கோயிலுக்கு முன்னாடி படுத்திருந்தாரு. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறத பார்த்துட்டு அந்த தாத்தா ஓடி வந்தார். ஓடி வந்துட்டு கையில வச்சிருக்கிற சாப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா புடுங்கினாரு. ஏன் தாத்தா இப்படி புடுங்குறீங்க, எல்லாருக்கும் கொடுக்குறதானே வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த தாத்தா சொன்னா, நான் சாப்பிட்டே 4 நாள் ஆச்சுமா அப்படின்னு சொன்னவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கையில இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு பார்சல் மட்டும் கொடுக்காம எக்ஸ்ட்ரா ஒரு பார்சல் கொடுத்துட்டு, என்னாச்சு தாத்தா, ஏன் உங்களுக்கு ஃபேமிலி இல்லையா, உங்க வீட்டுக்கார அம்மா இல்லையா, உங்க பசங்க இல்லையான்னு சொல்லி கேட்கும் போது தான் சொன்னாரு. அவங்க பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட சொத்தெல்லாம் வாங்கி எழுதிட்டு அந்த வயசான தாத்தாவை மட்டும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க ஒய்ஃபு கிடையாதா, இறந்துட்டாங்களாம். அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவும் பார்த்தது இல்லையா, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும் போது தான் மெயினா நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இறங்குனதுக்கு காரணமே இதுதான். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வயசான முதியோர் இல்லத்துக்கோ அனாதை ஹாஸ்டல் குழந்தைங்களுக்கும் நம்ம நம்ம சம்பாதிக்கிற பணத்துல இருந்து பாதி பணமாச்சு அவங்க சாப்பிட்ற சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடாச்சும் நம்மளதான் இருக்கணும். அதுக்காகவாச்சும் எவ்வளோ அசிங்கப்பட்டாலையும் பரவாயில்ல, நம்ம எவ்வளோ சொந்தங்கள் நம்மளை அசிங்கமா பேசி நம்மளை கேவலப்படுத்துறாலே பரவாயில்லன்றதுக்காக தான் மெயினாக நான் யூடியூப்குள்ள வர ஆரம்பிச்சது. அதுக்காக மட்டும்தான். அதுக்காக தான் வந்தேன். சோசியல் சர்வீஸ் பண்றதுக்காக மட்டும்தான் வந்தேன். நான் வந்து எப்பயுமே உங்களுக்கே தெரியும், நான் உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு. நான் வந்து சோசியல் சர்வீஸ் பண்றதுக்காக தான் வந்தேன். அதுக்கப்புறம் சரி எப்படா வீடியோ போட்டால் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவை வந்து நினச்சிட்டு நான் வீட்டுக்கு போயிருந்தேன். எப்படா போயிட்டு நம்ம வீடு எப்படி ரீச் பண்ணுறது, நம்ம எப்படி இது நம்ம இந்த ஒரு முடிவு பண்ணிட்டோம், இதை நம்ம இதுலேருந்து பின்வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நானாக போட ஆரம்பித்தேன். சமைக்கிற வீடியோ, அதுக்கப்புறம் சாங்ஸு, ஷார்ட்ஸு எல்லாமே போட ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு வியூவர்ஸ் போக ஆரம்பிச்சுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோஸு 1600 வியூவர்ஸ் போச்சு அப்படின்னா எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி போயிருந்தப்போ வளையல் எல்லாம் வாங்கினோம். அந்த வளையல் வீடியோவை எடுத்து நான் சாங்ஸாக போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் தான் 1600 வியூவர்ஸ் போச்சு. எனக்கு அந்த வியூவர்ஸ் போனதுமே எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துச்சு, கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டுட்டே இருந்தோம், நம்மளோட முயற்சியை இதில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு ஃபேமிலிக்குள்ள, ரிலேஷன் எல்லாமே அதை இதை சொல்லி கொடுத்து நிறைய ப்ராப்ளம், எப்படியாச்சும் இவளை வளர விடக்கூடாதுங்கிறதுக்காகவே நிறைய பேர் சதி வேலைகள்லாம் பண்ணாங்க.
யாரோ என்னவோ பண்ணிட்டு போட்டு நம்ம கரெக்டாக இருக்கோம்ல அப்படிங்கிறது. அப்படி நான் என்னோட மனசுக்குள்ள நான் எப்பயுமே இதுதான் என்னோட லிமிட்டு, நான் கோடு போட்டு வாழ்றேன், இந்த கோடை தாண்டி நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினச்சி வாழ்றவன் நான். அந்த மாதிரி யாரும் ஏதோ சொல்லிட்டு போட்டோம், நம்ம மனசுக்கு நம்ம கரெக்டாக இருக்கோம்ல, யாருக்காகவும் நான் பயப்படக்கூடாதுன்னு நினச்சி நான் துணிஞ்சு இந்த வீடியோவை போட ஆரம்பித்தேன். போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸும் ஓரளவுக்கு நல்லா போச்சு. வியூவர்ஸ் போனதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி ஒரு சேனல் ஆரம்பித்தாங்க. அவங்க பேர் சொல்ல விரும்பலை இந்த டைம், ஏன்னா அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நம்ம அவங்களோட பேரும் அவங்களோட சேனல் ஐடியா சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்கள வந்து பார்த்துட்டு என்ன நமக்கு பின்னாடி தானே இவங்க சேனல் ஆரம்பித்தாங்க, எழுத விட எக்ஸ்ட்ரா போச்சு. அதாவது 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன் தெரியுங்களா? ஹாலிடே அப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கில் போய் சொல்லுவேன், சில பேர்கிட்ட சொல்லுவேன் அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கில் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி 1000K subscribe வந்துச்சுன்னா நம்மளுக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்ற ஒரு எப்படின்னா ஒரு சந்தோஷம். ஆனால் 1000 சப்ஸ்கிரைபர் பண்ணி வந்தும் நமக்கு வந்து சம்பளம் வராதுங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும், 1 மில்லியன் வியூவர்ஸும் என்னவோ போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்மளது 1000 சப்ஸ்கிரைப் வந்தால் அடடா சம்பளம் வந்துடும்டா, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளும் இனிமேல் சம்பாதிக்கலாம் வீட்டிலேருந்தே அப்படின்னு நினச்சி நானும் நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட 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 பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் போச்சு. வியூவர்ஸ் போனதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபரே வரல. ஏன் சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது நமக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணப்போ தான் நமக்கு பாலாண்ணான்னு ஒரு அண்ணா நமக்கு மெசேஜ் பண்ணுவார் சென்னையிலேருந்து. அவர் நம்மளோட ஃபேமிலிஸ் தான். அவர் தான் வந்து வீடியோஸ் கீழே அவர் வந்து லைவ்லேயே அவரோட மொபைல் நம்பர் கொடுத்தாரு. ஃபோன் பண்ணப்போ அந்த அண்ணா தான் சொன்னார், சசிமா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸோ இல்லை வீடியோஸோ போட்டாலாம் வியூவர்ஸ் அதாவது சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க, நீ லைவ் போட ஆரம்பிச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னோட வீடியோ வாட்ச் ஹவர்ஸும் அதிகமாகும், சப்ஸ்கிரைபும் வருவாங்க, நீ நினைக்கிற இதுவும் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பித்தேன். அதாவது மே மாதம் சம்திங் எப்போனா 2023ன்னு நினைக்கிறேன், அப்போ தான் லைவ் போட ஆரம்பித்தேன். லைவ் போட்ட மே மாதம் லைவ் போட்டேன்னா நம்மளுக்கு மே மாதம் 5ஆம் தேதி நான் போட்டேன் அப்படின்னா மே மாதம் 15ஆம் தேதியே நம்மளுக்கு மானிசேஷன் பண்ணுறதுக்கான இது வந்துருச்சு. சரிங்களா? மே மாதம் 15ஆம் தேதி சம்திங் வந்துருச்சு. ஆனால் மானிசேஷன் பண்ண தெரியல. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அதான் என் ஓப்பன் பண்ணி கொடுத்தான் பார்த்தீங்களா என் சித்தி பையன், அவன் என்ன பண்ணிட்டான்னா அட்ரஸ் வரைக்கும் எல்லாமே போட்டு இது பண்ணிட்டு கடைசியில் ஃபைனல் டச்சில் வந்து எனக்கு ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் யார்கிட்ட போய் கேட்க முடியும் சொல்லுங்கள்? யார்கிட்டயும் கேட்க முடியாது. எனக்கும் யாரும் தெரியாது, யூடியூபர் சம்மந்தப்பட்டவங்க யாருக்கிட்டையும் யாருமே எனக்கு தெரியாது. அப்படியே கேட்டாலும் சொல்லி கொடுக்கக்கூடிய மனநிலையில் அவங்க இல்லை. அது போயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி லைவ் போனால் நம்ம என்றைக்கோ ஒரு நாள் நம்ம உழைப்புக்கு தகுந்தது என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். வீடியோ போட்டுகிட்டே இருக்கும் போது தான் கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட 1 இயர் வீடியோ போட்டேன். எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாத ஒரு முட்டாளாக நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் அப்பயே நான் மானிட்டேஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக 1 இயர் நான் சம்பாதிச்சிருப்பேன். நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, 1 இயர் நான் சம்பாதிச்சிருப்பேன். 1 இயர் எந்த ஒரு இன்கம்மே இல்லாமல் வேஸ்ட்டாக நான் லைவ் போட்டுட்டு இருந்தேன். லைவு, வீடியோஸு, ஷார்ட்ஸு எல்லாமே நான் பண்ணது ஃபுல்லாமே வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம லைவில் பிரகாஷ்னு ஒரு தம்பி வந்து அவங்க அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கும் போது தான் சரிப்பா ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்ககிட்ட தான் கேட்டேன். அம்மா நீங்கள் மானிட்டேஷன் பண்ணாமல் இருக்கீங்க தானம்மா, நான் வேணா அந்த அக்கா கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை கொடுத்தான். சிஸ்டர் நீங்கள் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வாங்க, நம்ம கண்டிப்பாக உங்கள் சேனல் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போனேன். அந்த பரிஜக்கா தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஜேபிடிபிங்கிறவங்கள. அந்த அக்கா தான் எனக்கு எல்லாமே A to Z monetisation பண்ணி கொடுத்தவங்க அந்த அக்கா மட்டும்தான். அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே எனக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்டுன்னா அவங்க தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி அவங்க மானிட்டேஷன் பண்ணதுக்கப்புறம் 10 நாளில் பின் வந்துடும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த 10 நாளும் நமக்கு பின் வரலை. ஏன்னா நம்ம அட்ரஸை மாற்றி போட்டோம், சரிங்களா? ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் எங்கள் சித்தி பையன் பண்ணி கொடுத்தான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் என்ன அட்ரஸ் போட்டான்னு தெரியல. அப்போ பின் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் போயிட்டுக்குது. அதுக்கப்புறம் பின் வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லியே நம்மளுக்கு மெயில் வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு யூடியூபுக்கு நான் மெயில் பண்ணி அதுக்கப்புறம் தான் பின் ஒரு 10 டேஸ் கழிச்சு பின் வந்துருச்சு. பின் வந்துருச்சுன்னா அப்போ நம்ம சம்பாதிக்கலாம், இனிமேல் நம்ம காசு வரும் நமக்கு அப்படின்னு நினச்சேன். அப்போ யூடியூப் அதாவது கூகுள்லேருந்து நமக்கு பர்சனல் பின் நம்பர் வந்துச்சுன்னா நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வரல. $100 ரீச் பண்ணாதான் நம்ம அமௌண்ட் எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயமே எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். வீடியோ போட்டு கூட என்னடா சம்பளமே வரல சம்பளமே வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் ஒரு நாள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அக்கா பின் வந்தால் காசு வந்துருந்தானக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, பின் வந்த உடனே எல்லாம் காசு வராதுமா, பின் வந்து நீங்கள் $100 மேக்ஸிமம் $100 $103 இருந்தால் தான் நீங்கள் வந்து அமௌண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு $30 இருந்துச்சு. அந்த $30 அந்த $70 வந்து ஒரு 3 மாதம் ஆச்சு நான் அந்த $70 வந்து ரீச் பண்ணுறதுக்கு. $70 ரீச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா $100 வந்துச்சு. $100 வந்தோடனே சரி இந்த மாதம் நம்ம சம்பளம் எடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா சம்பளம் எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக் நம்ம பண்ணிட்டோம் போல, அது என்ன மிஸ்டேக்னு எனக்கு தெரியல. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜிபிடிபி அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, ஜேபிடிபி சாரி அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மெயில் பண்ணி இந்த மாதிரிலாம் ப்ராசஸ் இருக்குது, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு 5 டேஸ்க்குள்ளே வந்துரும்னு சொன்னாங்க. அந்த 5 டேஸும் வரல. மறுபடியும் ஒரு டைம் நாங்கள் யூடியூப்க்கு வந்து டீமுக்கு மெசேஜ் போட்டோம், மெயில் போட்டோம். மெயில் போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு 8 நாளில் அவங்க சொன்னாங்க 10 டேஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன் மெசேஜ் போட்டிருந்தாங்க. சரி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்புறம் அப்படியே சரி நான் வீடியோவும் போட ஆரம்பித்தேன்.
வியூவர்ஸும் அதிகமாச்சு. சில பேர் சூப்பர் சேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது இது மெம்பர்ஷிப்பு, நமக்கு பார்த்தீங்கன்னா பரலோகம் அண்ணா, அதுக்கப்புறம் ரியான் அத்தான், சீனி, அப்புறமா விக்கி, பிரகாஷ், நிறைய பேர் வந்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாமே சூப்பர் சேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னை மோட்டிவேஷனும் பண்ணாங்க. ஏன்னா சில சமயத்துல பிரச்சனையில வந்து நான் வீடியோவே போடக்கூடாது, யூடியூப்பை விட்டு வெளியே போயிடணுன்ற சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரியான் அத்தானும் பரலோகம் அண்ணாவும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இல்லை மாமி, பரலோகம் அண்ணா சொல்லுவார் அப்பப்போ, மாமி நீங்கள் வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க, நீங்கள் வீடியோ போடாமல் இருக்காதீங்க, உங்களோட மைண்ட் ரிலாக்ஸ்க்காகச்சும் நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் இது பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. அதனால நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ பணம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 21 காலையில் எந்திரிச்ச உடனே நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மொபைலை பார்ப்பேன். மொபைல் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா என்னடா திடீர்னு 8000 ரூபா கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்து போய் ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே பார்த்தேன். இந்த மாதம் பணம் சென்ட் பண்ணிட்டு தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேலரி எடுத்த பணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $100 நண்பர்களே. நான் பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். $100 இவ்வளோதான் என்னோட $100னா ஒரு டாலருக்கு 80 ரூபாய்னா கணக்கு போட்டுக்காங்க. 8000 ரூபாய் என்னோட சம்பளம், சரிங்களா? நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பா மொத மொத சம்பாதிச்சது இந்த 8000 ரூபாய். இந்த 8000 ரூபாயை நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லபடியாக நான் யூடியூப் சேனலுக்குள்ளே வந்து முதியோர் இல்லத்துக்கு நான் சம்பாதிச்சு என்னோட சம்பளத்தில் பாதி காசு அவங்களுக்கு கொடுக்கணும்ப்பா. என்னை எப்படியாச்சும் வந்து என்னை யூடியூப் சேனலை எனக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டையும் என்னை எப்படியாச்சும் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் காட்கிட்ட கேட்டிருந்தேன், அப்பா கிட்ட. அவங்களுக்காக இந்த பணத்தை 8000 ரூபாய் பணத்தை 3 பேருக்கு இது பிரித்து நான் கொடுக்கணும். அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, இன்னொரு அப்பாவுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அப்பா அம்மானா என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? பெருமாள் சாமி, சிவபெருமான், பச்சையம்மா நம்ம குலதெய்வம் தான். அவங்களுக்கு வந்து இந்த காசை இந்த 8000 ரூபா ஃபர்ஸ்ட் மாச சம்பளத்தை வந்து என்னோட உழைப்பு, உங்களோட ஆதரவு இல்லாமல் நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நிறைய பேர் சூப்பர் சாட் பண்ண உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த 8000 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த மாதம் வர சம்பளத்தை வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ 8000 ரூபா வருதா, 4000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா என்னோடதுக்கு எடுத்து வச்சுக்கணும். 4000 ரூபா முதியோர் இல்லத்துக்கு, அனாதாசிரமத்துக்கு தான் நான் செலவு பண்ண போகிறேன். அதுவும் உங்களுக்கு வீடியோவாக வந்து என் பெருமைக்காகலாம் நான் போட மாட்டேன். இப்படி சொல்லிட்டு இவ செய்யலையே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் யாரும் நினச்சிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனாலயாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிக்காச்சும் நான் எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, இல்லை என்னால் முடிஞ்சு நான் ஹெல்ப் பண்ணுற விஷயத்த நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அவங்கள வந்து நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவை பார்த்தது கிடையாது. அவங்க எல்லாமே எனக்கு அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, ஒரு சொந்தங்களா. ஏன்னா எனக்கு இருக்கிற சொந்தங்கள் எல்லாமே யாருமே இப்போ ஃபேக்காக தான் இருக்காங்க. இவ எப்படா வந்து கீழே டவுன் ஆகுவா, எப்போ கீழே விழுவா, எப்ப நம்ம கைத்தட்டி சிரிக்கலாம்னு நினச்சிதான் எல்லாமே இருக்கு. என்னை பெற்றதும் சரி, என் சொந்தங்களும் சரி, எல்லாருமே அன்னைக்கு அவங்களுக்கு எல்லாம் நான் தேவைப்பட்டேன், சரிங்களா? இன்னைக்கு கஷ்டப்படுற சமயத்துல நான் அவங்களுக்கு தேவையில்ல, நான் ஒரு ஆளை கூட நினைக்க அவங்க விரும்பல.
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் எங்கள் சித்தி பையன், அவன் மேலே ரொம்ப அன்பு பாசம் அதிகமாக நான் வச்சுருந்தேன். அவங்க பொண்டாட்டிக்கு ரீசெண்டாக வளகாப்பு, பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் நான் இருக்கேன், வளகாப்பு வச்சிருக்கிறது. ஆனால் ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லலை. அவன் பழசை நினச்சி பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் அவன் நினச்சி பார்க்கல. ஏன்னா பணம், எங்கிட்ட பணம் இல்லை, அதனால என்னை வந்து இன்வைட் பண்ணல. எனக்கு பணம் சம்பாதிக்கணும் மோட்டிவேஷன் எல்லாம் சத்தியமாக அந்த வீடியோக்குள்ளே வரல. அந்த வயசான தாத்தாவை மாதிரி எத்தனை பேர் குழந்தைங்க, அவங்க பசங்க வந்து எத்தனை பேர் ஹாஸ்டல் விட்டு போயிருப்பாங்க. அவங்க ஒரு வேளை நல்ல சாப்பாடு சாப்பிடணுங்கிறதுக்காகவாச்சும் நம்ம வீடியோ போடணும் தான். என் ஃபேமிலியை எதிர்த்து என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லன்னு இந்த யூடியூப்குள்ளே வந்தேன். சரிங்களா? என்னால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக முதியோர் இல்லத்துக்கு நான் செய்வேன். இப்போ இந்த மாதம் சம்பளத்தை 8000 ரூபாய் என்னோட சம்பளம். அந்த சம்பளத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட் தான் செலவு பண்ணணும். செலவு பண்ணதுக்கப்புறம் அடுத்த மாதம் வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். சரிங்களா? ஷேர் பண்ணதை நீங்களும் சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க. நான் பண்ணுறது எனக்கு மட்டும் நல்லது கிடையாது. சூப்பர் சாட் பண்ணுற உங்களுக்கு, மெம்பர்ஷிப்ல ஆட் ஆகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அவங்க ஒரு வேளை சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியம் சேர்த்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதை நம்ம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் நினச்சி நான் ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு இனிமேல் பண்ணுவேன். என்னால் முடிஞ்சுது ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, என்னால் முடிஞ்சது 50 ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கலாம். வேறு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நான் யூடியூப்ல நிறைய கஷ்டங்கள், நிறைய அவமானங்கள் எல்லாமே பட்டிருக்கேன். ஆனால் அவ்வளோ பட்டாலுமே இன்னைக்கு நான் சம்பாதிச்ச பணம் என் கையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு மேலே நான் சம்பாதிக்கிற பணத்தை கண்டிப்பாக நான் வந்து சோசியல் சர்வீஸ்க்காக நான் செலவு பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பாய்.